Green toch real estate அன்பான வணக்கங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இடம் 3 ஏக்கர் 75 சென்ட்டு புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. நல்ல ரெட் சாயில் பூமிங்க. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வந்தவாசி சேத்துப்பட்டு செல்லும் சாலையிலிருந்து சரியாக பார்த்தீங்கன்னா சைட் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. மெட்டல் ரோடுங்க. சர்வீஸ் கிணறு எதுவும் கிடையாது. இப்போ விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. ஒரு சென்டின் விலை 12 லட்சங்க. மிக குறைந்த விலையில். அப்படியே பாருங்கள். அப்படியே உழுது வச்சுருக்காங்க பாருங்கள் சார். மண் எப்படி இருக்கு பாருங்கள். நல்ல ரெட் சாயில் பூமி. நம்ம போரோ கிணறும் நம்ம பண்ணிக்கலாம். ப்ராப்பரான வழி. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.